ஓகேங்களா? அதே மாதிரி செவ்வாய் ரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கு, சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சார் சனி பகவான் பத்தாம் இடத்துக்குரியவன் சனி பகவான், சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கு சார். இப்போ பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திடீர்னு பணம் வரக்கூடிய தன்மைகள் எல்லாமே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். இந்த முக்கியமாக எல்லாமே இருந்தாலும் கூட சில பேரால சம்பாதிக்கவே முடியாதுங்க. ஏன்னா உங்களுக்கு சாதகமான டைம் வந்துடும், நீங்க போய் என்ன பண்ணீங்க, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு நீங்க அமைதியா இருப்பீங்க. ஓகேங்களா? லக்னாதிபதி போய் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் பகவான் லக்னாதிபதி போய் ஐந்தாம் இடத்துல போய் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இல்ல சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல போய் உட்காந்துட்டாருன்னா நீங்களே அந்த பணத்தை கெடுக்கக்கூடிய நிகழ்வுகளும் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க வந்து முக்கியமாக மேஷ லக்னத்துக்கு இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா யோகக்காரர்கள்னு சொல்லப்படுகின்ற விஷயம். மேஷ லக்னம் வரும்பொழுது, அட்சய லக்னம் மேஷ லக்னம் வரும்போது முக்கியமாக இந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த நிகழ்வுகள் எல்லாமே பத்தாம் பாவத்துல ரெண்டாம் இடமான Makaram Kumbam னு சொல்லப்படுகின்ற இந்த ராசிலேயோ முக்கியமாக ரிஷப ராசியிலேயோ இருக்கும்போது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபிளாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். பாருங்களேன், இதே மேஷ லக்னம் மேஷ லக்னம் வரும்போது சனி பகவான் பத்தாம் இடத்துக்குரிய சனி பகவான் போய் மூணாம் பாவத்தில் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவரே வந்து முயற்சி பண்ணி இந்த பணத்தை கெடுப்பதற்குண்டான தன்மையும் கொடுப்பாரா? கொடுப்பார். எப்பவுமே முக்கியமாக பணம் வரணும் அப்படின்னா ஒரு சோர்ஸ் இருக்கணும். சட்டியில இருந்தால் தான் அகப்பையில் வரணும்னு சொல்லுவாங்க. சோர்ஸ் இல்லாம பணம் வருமா? அப்ப ஒரு பணம் வரணும் அப்படின்னு சொன்னா அவனுடைய இயக்கம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லணும்.